அக்காலத்தில் ஆண்டவர் வேறு எழுபத்தி ரெண்டு பேரை நியமித்து அவர்களை தாம் போக இருந்த எல்லா ஊர்களுக்கும் இடங்களுக்கும் தமக்கு முன்னி இருவர் இருவராக அனுப்பினார் அப்போது அவர் அவர்களை நோக்கி கூறியது அறுவடை மிகுதி வேலையாள்களோ குறைவு ஆகையால் தமது அறுவடைக்கு தேவையான வேலையாள்களை அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் புறப்பட்டுப் போங்கள் ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல் உங்களை நான் அனுப்புகிறேன் படப்பையோ வேறுப்பையோ மிதியடிகளோ எதுவும் நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டாம் வழியில் எவருக்கும் வணக்கம் செலுத்த வேண்டாம் நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகுக என முதலில் கூறுங்கள் அமைதியை விரும்புபவர் அங்கு இருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவரிடம் தங்கும் இல்லாவிட்டால் அது உங்களிடமே திரும்பிவிடும் அவர்களிடம் உள்ளதை நீங்கள் உண்டு குடித்து அந்த வீட்டிலேயே தங்கியிருங்கள் ஏனெனில் வேலையாளர் தம் கூலிக்கு உரிமை உடையவரே வீடு வீடாய்ச் செல்ல வேண்டாம் நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பரிமாறுவதை உண்ணுங்கள் அங்கு உடல் நலம் குன்றியோரை குணமாக்கியரையாட்சி அவர்களை நெருங்கி வந்துவிட்டது எனச் சொல்லுங்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு